அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையும் அன்பாக பேசுவாங்க, பாசத்தோட பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் இவங்ககிட்ட இல்லைங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க. மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கிற சூதுவாதெல்லாம் தெரியாதுங்க நம்ம மேசம் ராசிக்காரங்களுக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் குடும்பம் மட்டும் பணக்காரனாக ஆகணும், தான் குடும்பம் மட்டும் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உதவி அப்படின்னா ஓடோடி செய்வாங்க. ஆனால் இவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு ஆள் கூட வரமாட்டாங்கங்க நம்ம மேசம் ராசிக்காரங்களுக்கு. இவங்க உதவி செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, உதவி திரும்ப செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்தெல்லாம் செய்யறதில்ல. எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் இவங்க எல்லாருக்கும் எல்லா உதவியும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி சூப்பராக செஞ்சு முடிப்பாங்க நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க. முயற்சிக்கும் தன்னம்பிக்கைக்கும் பேர் போனவங்கன்னு சொல்லலாம் நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் பார்க்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. வெற்றி அடைய வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. உழைக்கிறத நிறுத்தவே மாட்டாங்க. இரவு பகல் தூங்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த குறிக்கோளில் ஜெயிச்சாகணும், அது மட்டும்தான் அவங்களுடைய மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். தோத்துட்டா திரும்பவும் முயற்சி பண்ணி திரும்பவும் அந்த இலக்கை அடையறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவருடைய முயற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோல்வி வெற்றி அடைய வரைக்கும் கிடையாது. வெற்றி அடைஞ்சால் திரும்ப இன்னொரு முயற்சி கொண்டு வருவாங்க. இவங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது தொடர்ந்துகிட்டே இருக்கும், தொடர்கதையாக போயிட்டு இருக்கும் நம்ம மேசம் ராசிக்காரங்களுடைய முயற்சி. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க. பெரியவங்க சின்னவங்க அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க. யார் நல்லது சொன்னாலும் கேட்டுக்குவாங்க. வாழ்க்கைக்கு நல்லா இருக்கணும், அதுக்காக தானே சொல்கிறாங்க அப்படிங்கிறத படி கேட்டு அதன்படி வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க. எல்லார்கிட்டையும் ஈஸியாக பேசிடுவாங்க, ஈஸியாக பழகிடுவாங்க. ஆண்டவனே துணை அப்படின்னு நிற்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும்தான் இந்த உலகத்திலேயே பெரிய ஆள் அப்படின்ட்டுலாம் இல்லைங்க. இவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், நாட்டு நடப்புகள் எல்லாமே தெரியும். ஆனால் வெளியில் எந்த விஷயமும் தெரியாத மாதிரி எளிமையாக இருப்பாங்க. எல்லா மனிதர்கள் மாதிரி எளிமையாக இருப்பாங்க. பெரிய பதவிகள் இருந்தால் கூட மேசம் ராசியில் இருக்கிறவங்க பந்தா பண்ணிக்க மாட்டாங்க. தானும் சாதாரண மனிதன் தானே அப்படின்னு வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க.
சுயநலனா என்னே தெரியாதுங்க. பொதுநலத்தோட வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. சமுதாய முன்னேற்றத்திற்காக அறுபாடுபடுவாங்க. அதை சமுதாயத்தில் ஏதாவது ஒரு முன்னேற்றம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவுகள் பார்க்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க. மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல குணந்தாங்க உங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. கஷ்டம், கண்ணீர் அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. அப்பேற்பட்ட மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துல சந்தோஷங்களும் யோகங்களும் அடுக்கடுக்கா வரப்போகுதுங்க. ஆமாங்க மேசம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் 2 யோகங்கள் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது. கண்ணீர் விட்ட உங்களுடைய வாழ்க்கையில சிரிப்பு சத்தம் கேட்க போகுது. நிம்மதியா சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அப்படி என்னங்க யோகம் வருது இந்த ஜூன் மாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசுரனின் குருவான சுக்கிரன் தனது சொந்த ராசியான ரிஷபத்தில் நுழைவதால் மாளவிய ராஜயோகம் ஏற்படுதுங்க. இந்த மாளவிய ராஜயோகத்தினால உங்க வாழ்க்கையில பலவிதமான மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் ரெண்டாவது இன்னொரு யோகம் வருதுங்க. அதே சமயம் புதன் பகவான் தன்னோட ராசியான மிதுனத்தில் நுழையிறாருங்க. இந்த யோகத்தை வக்ர ராஜயோகம்னு சொல்றாங்க. வக்ர ராஜயோகம், மாளவிய ராஜயோகம், இந்த 2 யோகங்களும் உங்களுடைய வாழ்க்கையவே தலகீழா மாத்த போகுதுங்க. இந்த யோகங்கள் ஏற்பட்டு 100 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 100 ஆண்டுக்கு பிறகு இந்த ஜூன் மாசம் தான் நடக்க போகுது. இந்த யோகத்தினால 100 ஆண்டுகளா நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் காணாம போக போகுது. கஷ்டப்பட்டது போதும், இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்க சந்தோஷத்தை அனுபவிக்க போறீங்க. இந்த 2 யோகங்களும் உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான சந்தோஷ நிகழ்ச்சிகளை கொண்டு வரப்போகுது. அற்புதமான அபூர்வமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. சொல்லப்போனா இது என்னோட வாழ்க்கை தானா அப்படிங்கிற அளவுக்கு நீங்க கனவு காண்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை இந்த யோகங்கள் கொண்டு வரப்போகுதுங்க. சொல்ல போனா உங்களுக்கான ஒரு நிமிடம் கூட நீங்க ஒதுக்கிட மாட்டீங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கறக்காக ஒவ்வொரு நொடியும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறவங்க நீங்க. ஆனா உங்களை சுத்தி இருக்கிறவங்க யாருமே உங்களுடைய நல்ல குணத்தை இந்த நிமிஷம் வரைக்கும் புரிஞ்சுக்கலீங்க. சரி, புரிஞ்சு கட்டி போறாங்க, நான் இப்படிதான் இருப்பேன், என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் மேசம் ராசிக்காரங்க. மேசம் ராசிக்காரங்களுடைய குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வரைக்கும் பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, அம்மா பையனுக்கு பக்கத்துல பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனைன்னு பிரச்சனையோ பிரச்சனையா போயிட்டு இருக்கும். அப்படி இருந்த நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த 2 யோகங்களும் தலைகீழாக குடும்ப வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. ஆமாங்க, கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. உங்களை இது நாள் வரைக்கும் புரிஞ்சுக்காத உங்க குழந்தைங்க உங்களுடைய அறிவுரையெல்லாம் கேட்டு நல்லபடி நடக்க போறாங்க.
குடும்பத்தில் ஒரு அமைதியும் சந்தோஷமும் நினைக்க போகுது. நீங்கள் நினச்ச அனைத்து காரியங்களுமே தங்கு தடையின்றி நீங்கள் நினச்சபடி சிறப்பாக அமோகமாக நடக்க போகுதுங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இது நம்மளோட வாழ்க்கை தானா, இவ்வளோ அழகாக நம்ம நினச்ச அனைத்து விஷயங்களும் நடக்குதே அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, நீங்கள் நினச்ச அனைத்து விஷயங்களும் நிச்சயமாக நடக்கும். இதை யாருனாலையுமே தடுக்க முடியாதுங்க. மேசம் ராசிக்காரங்களே, இந்த ஜூன் மாதத்தில் பிறந்தவங்க சுக்கிரன் மற்றும் புதன் பகவானின் குணநலன்களை அதிகமாக பெற்றவங்களாக இருப்பாங்க. ஜூன் மாதம் அப்படின்னாவே மாதங்கள்லேயே சிறந்த மாதம்னு சொல்லாங்க. ஜூன் மாதம் அப்படிங்கிறது வைகாசி மற்றும் ஆனி ஆகிய 2 மாதங்களையும் உள்ளடக்கியது தாங்க ஜூன் மாதம். இதன் காரணமாக சுக்கிரன் மற்றும் புதன் ஆளுமை அதிகமாக இருக்குதுங்க இந்த ஜூன் மாதத்துக்கு. ஜூன் மாதத்துல பிறந்தவங்க பார்த்தா வச்சுங்க அந்த அளவுக்கு அறிவாளிகளாக இருப்பாங்க. அவ்வளோ அற்புதம் வாய்ந்த மாதமாக இந்த ஜூன் மாதம் விளங்குதுங்க. இந்த இரண்டு ராஜயோகத்தினால உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. வேலை தொழில் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் வேலையாக இருந்தாலும் சரி, உங்கள் தகுதிக்கு உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அளவுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. நீங்கள் சின்னதாக ஒரு பொட்டி கடை வச்சிங்கனாலும் சரிங்க, பெருசாக டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிங்கனாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமாக கிடைக்குங்க. உழைச்சா இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கண்டிப்பாக அதற்கான வெற்றி கிடைக்கும். அதனால நீங்கள் கவலைப்பட தேவையே கிடையாது. சந்தோஷமாக ஒவ்வொரு நொடியும் உங்களுடைய குறிக்கோள் அடையிறதுக்காக பாடுபட்டுட்டே இருங்க. நிச்சயமாக உங்கள் குறிக்கோளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. முருகர் நம்ம கூடவே இருப்பார். ஒவ்வொரு நிமிஷமும் முருகரை வேண்டிக்கிட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தை செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்குங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மேசம் ராசிக்காரங்களே, படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கீங்களா? இந்நாள் வரைக்கும் வேலையே கிடைக்கலையே, முருகா எனக்கு வேலை கிடைக்குமா? என் அப்பா அம்மா கடனை உடனே வாங்கி படிக்க வச்சாங்க, பார்க்க போனால் எங்கள் அப்பா அம்மா வாங்கின கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியலையே, இப்படியே போயிட்டு இருந்தா என் வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறிடுமே அப்படின்னு கவலைப்படுற மேசம் ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாதம் ஏற்படக்கூடிய இந்த இரண்டு யோகத்தினால உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறப்போகுதுங்க. ஆமாங்க, இந்த யோகத்தினால கண்ணீர் சித்திரங்களுடைய வாழ்க்கையில சிரிப்பு சத்தம் கேட்க போகுது. சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்கள் படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற நல்ல வேலை கிடைக்க போகுது. சம்பள உயர்வு கிடைக்க போகுதுங்க. நிம்மதியாக சந்தோஷமாக வேலைக்கு போயிட்டு வர போறீங்க. நீங்கள் வேற ஏங்கங்க, நாங்கள் போகிற வேலையிலேயே பல விதமான பிரச்சனை, நீங்கள் வேற சந்தோஷமாக வேலைக்கு போயிட்டு வான்னு வேற சொல்கிறீங்களே, வேலைக்கு போனால் என்னங்க சந்தோஷம் இருக்கும்? இருக்குங்க. நம்ம வேலையில் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளை எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் இருந்தாங்கன்னா நம்ம பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வேலையை செஞ்சுட்டு நிம்மதியாக வரலாம்.
ஆனாலும் எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. கஷ்டத்துல தான் போய் வேலை செய்கிறோம், குடும்பத்துக்காக தான் வேலை செய்கிறோம். அந்த நிலை உங்களுடைய வாழ்க்கையில மாறப்போகுதுங்க மேசம் ராசிக்காரங்களே. அது மட்டும் இல்லைங்க, நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி நடக்க போகுது. முக்கியமா சொல்ல போனா இந்த யோகத்தினால திருமண தடை பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்க போகுதுங்க. பூர்வீக ரீதியாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்துக்கள் அனைத்துமே உங்க கையில வந்து சேரப்போகுது. குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தொடர்ச்சியா சுப நிகழ்ச்சிகளுங்க. இது நாள் வரைக்கும் 4 பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்தவங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க 4 பேருக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு முன்னேற போறீங்க. உங்க குடும்பத்திலையும் ஒரு அமைதி நிலவ போகுது, சந்தோஷம் பெருக போகுது. நீ உங்க வாழ்க்கையில இன்பம் மட்டும்தாங்க, தோல்விக்கும் கண்ணீருக்கும் இடமே கிடையாது. நீங்க நினைச்ச எல்லா விஷயங்களும் நடக்க போகுது. உங்களுடைய ஆசை மிகவும் எளிமையாதாங்க இருக்கும். எனக்குன்னு ஒரு குடும்பம், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை, எனக்குன்னு ஒரு வீடு, எனக்குன்னு ஒரு குழந்தை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை, நோய் நொடி இருக்கக்கூடாது, மனசுல நிம்மதி வேணும், நிம்மதியாக தூங்கணும்னு தான் ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த ஆசைகள் எல்லாம் இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைவேறவே இல்லைங்க. ஆனால் இனி வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் ஏற்படக்கூடிய இந்த விஜய யோகத்தினால உங்களுடைய வாழ்க்கையில விஸ்திரமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. ஆமாங்க, சூப்பரான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. சந்தோஷம் மட்டும்தான் இனி உங்களுடைய வாழ்க்கையில நிலைச்சிருக்க போகுதுங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். முருகரை வணங்கிட்டு பொறுப்போடும் பொறுமையுணர்வோடும் செயல்படுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.